You, you, you always, you don't respect poor man's life.
That is not there, not in the present case. In the present case, Lordship, please see.
Therefore, therefore, you are not answering our question till now. A team of special team in a police vehicle going to a particular place, picking up a person, two days kept in kept uh, surrounding area, beaten him, and finally he is declared dead.
Yes. Yes. Yes, yes. Yes.
Internal and external injury இருந்ததா ரெக்கார்ட் பண்ணிருக்கு. இது வந்து பிரைமரி ரிப்போர்ட் தான். இதுக்கு அடுத்து மிஸ்ரா ரிப்போர்ட்னு ஒண்ணு போகும், அதுக்கடுத்து ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. இந்த ரிப்போர்ட் படி நாற்பத்தி நாலு இடங்கள்ல உள்ளேயும் வெளியும் காயங்கள் இருந்ததாக ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு. அதை பார்த்த நீதிபதிகளின் கருத்து தான் கொலை குற்றவாளி கூட இது போன்று கொடுமை செய்து ஒருத்தனை கொலை செய்ய மாட்டாங்க அப்படிங்கறத ஆர்டர்ல ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க.
சார், இந்த தடயங்களை வந்து அழிக்கப்பட்டதா இல்லாட்டி சேகரிக்கப்பட்டுள்ளதா, அதை பத்தி என்ன சொன்னாங்க சார்?
சார், நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் தடயங்கள் அழிக்கப்பட்டதா தான் அவங்க கருதுறாங்க. காரணம், இப்ப நீங்க ஓடின வீடியோல பாத்தீங்கன்னா கம்பால் அடிப்பாங்க, அந்த கம்பு ஒடியும், திரும்ப வேற கம்பை வச்சு அடிப்பான். ஆனா அந்த பார்வை மகசர்ல கைப்பற்றப்பட்ட பொருட்கள்ல வெறும் பைப்பு மட்டும்தான் இருக்கு. எலக்ட்ரிக் பைப்புன்னு எழுதியிருக்காங்க, அதுல அந்த கம்பெல்லாம் இல்ல. இதுவே இதுவே ஒரு முன்னுதாரணம். அவங்க வந்து எவிடன்ஸை டெஸ்ட்ராய் பண்ண ட்ரை பண்ணாங்கிறதுக்கு இதுவே முன்னுதாரணம்.
மெட்டீரியல்ஸ் சீஸ்டு, உடைந்த பிளாஸ்டிக் எலக்ட்ரிக் பைப்பு துண்டுகள், இவ்வளவுதான். வேற என்ன வச்சு அடிச்சிருக்காங்க?
பைப்ஸ் தான்.
பைப்புனா என்ன பைப்பு?
Plastic pipes,
இவ்வளவு காயமா பிளாஸ்டிக் பைப்புல?
Your Lordship is not a injuries number one to forty-four, all abrasions.
Sir, blood blood came from ears.
Contusion, abrasion. Yes, ma'am. The scalp not is an internal injury.
Nose. Ah ah
Internal injury, not there is some not the abrasion not in the scalp, and the rest of the injuries not are only contusion and abrasion. That is possible.
pipe
That is possible not by beating not with not the pipes.
Even in the video,
And yes, ma'am.
சரி, அதை தவிர்த்து அப்ப பிளட் ஸ்டெயின் அந்த காதுல இருந்து பிளட் எல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் விழுந்திருக்கும்ல.
அதுல இல்லைங்கிறாங்க.
யா,
அது மட்டும் இல்ல, சிசிடிவி ஃபுட்டேஜ போய் கோயில்ல போய் எடுத்துட்டு போறாங்களே, அதுக்கு ப்ராப்பரா சட்டப்படி பார்வை மகசர் அவங்க தயார் பண்ணிருக்கணும். பண்ணல, அன்அபிஷியலா எடுத்துட்டு போயிருக்காங்க. அது இப்ப கோர்ட்ல சொன்ன பிறகு கோயிலோட ஏசியே வந்து சொன்னாரு, அந்த இன்ஸ்பெக்டர் முத்துகிருஷ்ணனும் நம்ம ராமச்சந்திரன் என்ற இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ வந்து எடுத்துட்டு போனதா சொல்லியிருக்காங்க. அவர் பேரை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அது.
இந்த டெம்பிள்ல இருந்து எடுத்த சிசிடிவி ரெக்கார்ட் ஆகவே இல்லையே. அந்த மகசர்லயோ எதுலயுமே ரெக்கார்ட் ஆகலையே. கேளுங்க police
Because it was, it was not seized by him.
A, A D S P Sukumaran,
பாருங்க, ஒண்ணுமே இல்லையே.
நீங்க ஒண்ணு
A D S P Sukumaran came to the spot yesterday evening and took all that, Your Lordship.
இல்ல, அது எப்போ வந்து
Before the judicial magistrate came.
He is available here.
He is available here.
இல்ல இல்ல
I, did, I didn't want to say it, Your Lordship.
Nothing is there.
I thought they will come out from their own.
even in the video produced in the morning, they have used a wooden stick.
CCTV எப்போ வந்து எடுத்து உங்களுடைய அப்புறமா பின்னாடி.
My lord, in the video we can clearly, my lord, uh, see in the my lord, wooden stick that has been not seized.
ஏங்க,
The witness is here, Your Lordship.
Yes
police ஸ்டேஷன்ல எதுவுமே நடக்கல.
yes
police station CCTV எடுத்து வச்சிருக்கிறீங்க. டெம்பிளுக்குள்ள நடந்திருக்கு.
yes
எடுக்கல.
டெம்பிள் சிசிடிவி எடுத்ததாக போடல.
பாருங்க.
Seized by not technical wing.
Technical வந்து இதுல மகசர்ல ரெக்கார்ட் பண்ணல, இமீடியட்டா record பண்ணல.
I,
இப்ப இதுதானே சார் நாளைக்கு ட்ரையல்ல பேசும்.
hmm.
இதை வச்சு நீங்க Acquittal வாங்கி கொடுத்துருவீங்கல்ல, அக்விட்டல் வாங்கி கொடுத்துருவீங்க, அக்விட்டல் பேஸ் பண்ணி சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணிடுவீங்க, இங்க ரிட்டை போட்டு ரெகுலே பீரியடை ரெகுலேட் பண்ணிடுவீங்க, ஆல் மானிட்டரி பெனிஃபிட் வாங்கிடுவீங்க.
Yes. Not we will preserve.
அந்த உயிர் போனது போனதுதான்.
Not we will preserve the not C C T V footage, not in a sealed cover, and produce before this honorable court.
எங்களுக்கு எதுக்குங்க? நீங்க ப்ராப்பரா ரெக்கார்ட் பண்ணி ட்ரையலுக்கு யூஸ் பண்ணலாங்க. We are not dealing with that. We are not conducting trial.
It's true, my lord. It's true.
We are ensure we want to see whether you have truly and correctly registered the case, collected the evidences and prosecute the offenders.
Yes. Yes. Yes.
போக விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது டிஎஸ்பி சஸ்பெண்ட் அப்படிங்கிறதையும் கோர்ட்ல சொன்னாங்க. அதே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க கோர்ட்ல, மானாமதுரை டிஎஸ்பி.
திமுகவினர் வந்து ஏதோ பேரம் பேசினதா சொல்றாங்களா சார்? அது அஜித்குமார்.
ஆமா சார், அது முக்கியமான கேள்வி சார். அதாவது திமுகவோட கவுன்சிலரோட தோட்டத்துல போய் தான் வந்து இவனை அடிச்சிருக்காங்க ஒரு நாள். அதை வந்து நான் குறிப்பிட்டேன் நீதிமன்றத்துல வந்து அந்த தோட்டம் அயோத்தி தோட்டம், அந்த திருப்புவனம் அயோத்தி தோட்டத்துல வச்சு டார்ச்சர் பண்ணதா எதிர்த்தரப்புல இருந்து சொல்லும் போது நான் அதை குறிப்பிட்ட போது கவுன்சிலர் தோப்பு அப்படின்னு சொன்னாங்க. அது ஆளுங்கட்சியோட கவுன்சிலர் அப்படிங்கறத நீதிமன்றத்துல சொன்னேன். சொல்லும் போது அதுக்கு நீதிமன்றத்துல அவங்க எதிர்த்தரப்பு அரசு தரப்புல இருந்து இவங்க இந்த மேட்டரை பொலிட்டிசைஸ் பண்ண பாக்குறாங்க, அரசியலாக்க பாக்குறாங்க அப்படின்னு குறிப்பிட்டாங்க. அதுக்கு நீதிமன்றம் கூறியது, நீங்க பண்ணலையா அவங்க எதிர் ஆளுங்கட்சியா இருக்கும்போது சாத்தான்குளம் விஷயத்துல, அதனால இவங்களும் அதை பண்றாங்க, அது ஒண்ணும் தப்பு இல்ல, எதிர்கட்சியா இருக்கிறவங்க ஆளுங்கட்சி செய்யற தப்ப சுட்டி காட்டத்தான் செய்வாங்க, அது ஒண்ணும் தப்பு இல்ல அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லிடுச்சு.
சார், அந்த நகை திருட்டு தொடர்பான வழக்கு வந்து மறைக்க பார்க்குறாங்களா? அது உண்மை குற்றவாளிகள்.
சார், நகை திருட்டுக்கு முதல்ல எஃப்ஐஆரே போடாம தான் இந்த பையனை கூட்டு போய் அடிச்சிருக்காங்க. இந்த இஷ்யூ ஆன பிறகுதான் அந்த எஃப்ஐஆருமே போடப்பட்டிருக்கு. Three nought two of two thousand twenty ஃபைவ்னு எஃப்ஐஆர் போட்டுட்டு அடுத்து three nought three of two thousand இந்த எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அந்த டைம் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க ஆர்டர்ல. த்ரீ not two எப்ப, அதாவது திருட்டு வழக்குக்கு எப்ப எஃப்ஐஆர் போடப்பட்டது நேரம், அதுக்கப்புறம் இந்த எஃப்ஐஆர் எப்ப போடப்பட்டது நேரம், எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. வெள்ளிக்கிழமையே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனா திருட்டுக்கு வழக்கு போட்டது இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை. இருபத்தி நாலு மணி நேரத்துல எப்பேற்பட்ட அக்யூஸ்டா இருந்தாலும் புடிச்சு கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட்டை ஒப்படைக்கணும். அதை செய்யல அந்த போலீஸ். வச்சிருந்து வெள்ளிக்கிழமையில இருந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அடிச்சு கொன்னுட்டாங்க.
நேற்று தான் பேரம் பேசினது.
இது.
Yes, yes.
The scene of occurrence has been touched by a A D S P rank officer, Your Lordship. That speaks for itself. Before the judicial magistrate came there. The witness to that is the person your, your Lordship had summoned. He is here, Your Lordship. And he says it was not only plastic pipes, it was also wooden rods.
Not many things can be not.
Video clip எடுத்ததே இவர்தான். He has
எங்க இருந்து எடுத்தீங்க தம்பி? ஆ, எந்த பா கோயில் பாத்ரூம்ல?
பாத்ரூம்ல இருந்து.
கோயில் பாத்ரூம்ல இருந்து. அதுல ஹோல் இருந்தது, அது வழியா எடுத்தீங்க. எவ்வளவு நேரம் எடுத்தீங்க? அவ்வளவுதான்.
பயந்துட்டீங்க.
In two days not will file a state.
He has to be protected, your lordship. He is the one who has spoken out. If people like him had not taken it, I would have had no material before this lordship. Your
கீழே போடுவாங்க, திருப்பதிக்கு ஆட்டோல வைப்பாங்க. அந்த ரெக்கார்டு இருந்துச்சு. டைமிங் எல்லாம் செக் பண்ணிட்டு மொத்த சிடிஆரையும் கலெக்ட் பண்ணிட்டு நாங்க கொண்டு போறோம். உங்களுக்கு வேணா நீங்க எங்கிட்ட காப்பி எடுத்து கொடுத்து வாங்கிக்கோங்க.
அதெல்லாம் எங்க வச்சிருக்கிறீங்க? இந்த அவர்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ண சிடிஆர்லாம் அந்த இதெல்லாம்
இல்ல ஓ இப்படி ஆர்குமெண்ட் இதுல சொன்னாங்கன்னா எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
நீங்க எங்க வச்சிருக்கிறீங்கன்னு தான் கேக்குறோம். நீங்க எங்க வச்சிருக்கீங்க?
இல்ல திடீர்னு வந்து அப்படி சொன்னா எப்படி கேட்க
இன்வெஸ்டிகேஷன் அவங்க சொல்றாங்க, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
வேணா ஒரு டூ டேஸ்ல we will file status report, what is the nature of investigation carried out by the investigating agency and what is pursued here அப்படின்னு நாங்க.
சரி வாங்க. First we will do one thing.
Lord, Lordship, please to see, Lord, uh,
Or in the judge's family, we will include ourselves. What will be the actions of the policeman?
Lord, the government, yes.
You, you, you always, you don't respect poor man's life.
No, that is not there, not in the present case. In the present case, Lordship, please to see,
Therefore, therefore, you are not answering our question till now. You have to answer under whose direction.
we will definitely answer. We will file status report.
No ordinary constable will act in a team will not act. I can understand some constable going somewhere, picking up quarrel, who is doing some theft or beating some persons uh, outside the duty hours.
Yes. Yes.
We cannot understand.
Yes, ma'am.
A team of special team in a police vehicle going to a particular place, picking up a person, two days kept in kept uh, surrounding area, beaten him, and finally he is declared dead.
Yes. Yes. Yes, yes. Yes. Lord,
Therefore, at whose direction the special team acted, even if you say, even if you say nobody has instructed,
we will, we will do. Yes. Lord, Lordship, please to see, Lord, uh,
or in the judge's family, we will include ourselves. What will be the actions of the policeman?
Lord, the government, yes.
You, you, you always, you don't respect poor man's life.